गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः।
இன்னைக்கு என்ன கிரகம் பார்க்கணும்?
செவ்வாய்.
ஸ்லோகம் சொல்லுங்க.
भौमो दक्षिणदिक्त्रिकोणनिलयो वन्तीपतिः खादिरप्रीतो वृश्चिकमेषयोरधिपतिर्गुर्वर्कचन्द्रप्रियः न्यारीशत्रिशुभप्रदश्च वसुधा दाता गुहाधीश्वरः भारद्वाजकुलोद्भवोऽरुणरुचिः कुर्यात् सदा मङ्गलम्।
பதச்சேதம் யார் பண்றா?
अहं भौमः दक्षिणदिक् त्रिकोणनिलयः अवन्तीपतिः खादिरप्रीतः वृश्चिकमेषयोः अधिपतिः गुरुवर्गचन्द्रप्रियः न्यारिः षट्त्रिशुभप्रदः वसुधा दाता गुहाधीश्वरः भारद्वाजकुलोद्भवः अरुणरुचिः कुर्यात् सदा मङ्गलम्।
ஷட்ரி சுபப்பிரதா தானே?
ஆம்.
குர்யாத் சதா மங்களம். இன்றைக்கு மூன்றாவது கிரகமா செவ்வாய். செவ்வாயை பற்றின ஸ்லோகம் இது. பொதுவா அங்காரகன், மங்களன், குஜன், பௌமன் இவைகள்லாம் செவ்வாய்க்கு உரித்தான பெயர்கள். ஆரோ வக்ரஹா, ஆரஹா வக்ரஹா இதெல்லாம் வந்து வராகமிகிரர் சொல்வார் செவ்வாய்க்கு உண்டான பெயர்களாக. ஆரஹானாலும் செவ்வாய் தான். வக்ரஹா அப்படின்னா பின்னோக்கியது அப்படின்னு ஜோதிடத்தில் அர்த்தம். ஆனால் வக்ரஹா அப்படிங்கக்கூடிய சப்தத்துக்கே செவ்வாய் அப்படிங்கக்கூடிய பொருள் உண்டு. க்ஷிதிஜஹா பூமி சுதன், ஆரஹா வக்ரஹா க்ஷிதிஜஹா இதெல்லாம் செவ்வாய்க்கு உண்டான பெயர்கள் நிறைய இருக்கு. நிகண்டு படிக்கணும். அதான் யாதொரு துறையிலையும் அந்த துறையில இருக்கக்கூடிய பரிபாஷா புஸ்தகங்களை முதல்ல வாசித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கிரந்தம் வந்து பல சொற்களை நமக்கு பரிச்சயப்படுத்தும், அறிமுகப்படுத்தும். அப்படி வந்து நட்சத்திர நிகண்டு, ராசி நிகண்டு, கிரக வாக்கிய நிகண்டு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் படிச்சுட்டு தான் ஜோதிஷம் படிக்க ஆரம்பிக்கணும். அதெல்லாம் படிக்கிறச்சே தான் நமக்கு வந்து சொற்கள் பிடிபடும். ஒரு கிரகத்துக்கு இத்தனை பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான புரிதல் நமக்கு ஏற்படணும்னா முதல்ல என்ன நிகண்டு. அதனாலதான் சம்ஸ்கிருதம் படிக்கிறச்சே முதல்ல என்ன படிக்க சொல்றோம்?
அமரகோஷம் படிக்க சொல்றதுக்கான முக்கிய காரணம் என்ன? சொற்கள் இருக்கணும். நம்ம ஒரு மொழிக்குள்ள பிரவேசம் பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மொழி நிறைய சொற்களை வச்சிருக்கோம். அந்த சொற்களை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அந்த சொற்களஞ்சியம் தான் நிகண்டு அப்படிங்கிறது. ஸோ அந்த நிகண்டுவை படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னால் நமக்கு வந்து அந்த மொழியில் இருக்கக்கூடிய சொற்கள் சுலபப்பட்டுடும். தமிழில் கூட பிங்கள நிகண்டு மாதிரி, திவாகர நிகண்டு மாதிரியான நிறைய நிகண்டுகள்லாம் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் கிளாஸ் போகிறச்சே கூட முதல்ல நிகண்டு தான் படிக்க சொல்லுவாங்க பழைய சம்பிரதாயத்தில். அதுக்கப்புறம் தான் தமிழ் பாடங்கள் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா மொழிகளுக்கும் சரி, அதில் இருக்கக்கூடிய துறைகளுக்கு முக்கியமாக ஜோதிஷத்தில் பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிகண்டு படிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிகண்டு படித்தோம்னு சொன்னால் என்ன ஆகும்னால் அந்த ஒரு கிரகங்களுக்கான அல்லது இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், திதி, வாரம் எதாகட்டும் அதில் இருக்கக்கூடிய மாற்று பெயர்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். சரி, ஸ்லோகத்துக்குள்ளே போயிடலாமா? முதல்ல என்ன துவங்குறது? பௌமஹா. பூமேஹே அயம் பௌமஹா. பூமி சுத்தன். செவ்வாய் வந்து பூமியின் மகவாக, மைந்தனாக, பிள்ளையாக போற்றப்படக்கூடிய கிரகம். அதனால செவ்வாய்க்கு பௌமஹா அப்படின்னு பெயர். பௌமஹா, செவ்வாயானவர் எப்பேற்பட்டவர். அப்புறம் வர்ணனைகள் வந்து இருக்கும். அடுத்த வார்த்தை தட்சிணத்துக்கு இல்லையா? ஆக்னேய திக்குல சந்திரன்னு நேத்திக்கு பார்த்தோம். மத்தியத்துல சூரியன் இல்லையா? மத்திய ஸ்திதியுதகான்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆக்னேயத்துல சந்திரன், தென் திசையில் செவ்வாய். தட்சிண திக்கு அப்படின்னால் தென் திசையில் செவ்வாய் என்று அர்த்தம். அப்புறம்
त्रिकोणनिलयः।
மண்டலம் போடுறச்ச இவருக்கு திரிகோணம், வர்த்துலாகாரம், வட்ட வடிவம் சூரியனுக்கு, சதுரஸ்திரம் சந்திரனுக்கு, திரிகோணம் செவ்வாய்க்கு. முக்கோண வடிவிலான பூஜா மண்டலம் செவ்வாய்க்கு உரித்தானது என்று ஸ்லோகம் சொல்கிறது. திரிகோண நிலையகா. அப்புறம் அவந்தி பதிகி.
अवन्तीपतिः।
இப்போ வந்து அவர் வந்து கலிங்க தேசம், யாமுனா தேசம்லாம் சொன்ன மாதிரி அவந்தின்னு ஒரு நகரம், ஒரு தேசம் உண்டு. அந்த அவந்தி தேசம் செவ்வாய்க்கானது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஸோ அவந்தி பதிகி என்று சொன்னால் அவந்தி தேசத்தினுடைய அதிபதியாக, அதி தந்தேசமாக உடைய செவ்வாய் என்று பொருள். அப்புறம்
खादिरप्रीतः।
காதிர பிரீதகா, கருங்காலிக்கு காதிரம்னு பெயர். அதனால அந்த சமித்து இவருக்கு ரொம்ப பிரீதி. அதை கொண்டு ஹோமம் செய்தோம். இப்போ கருங்காலி எல்லாரும் என்ன பண்ணிக்கிறோம்? மாலை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டோம். ருத்ராட்ச மாலை, துளசிமணி மாலை தான் சம்பிரதாயமாக உள்ளது. கருங்காலி மாதிரியான விஷயங்கள் வந்து கந்தத்துக்கு பயன்படும். அரைச்சி சாத்தலாம். தாந்திரிக கிரந்தங்கள்லாம் படித்தோம்னா கருங்காலி அதாவது எந்த கட்டையை அரைச்சாலும் வந்து அதுலேருந்து இது வரும், என்னது வரும்? கந்தம் வரும் இல்லையா? அரைச்சோம் இல்லையா? அதில் வந்து அபிச்சார பிரயோகங்களுக்கு, வசியாதி பிரயோகங்களுக்கு, ஆகர்ஷணத்துக்கு, வித்வேஷணத்துக்கு, ஸ்தம்பனத்துக்குன்னு தனித்தனியாக வரும். இது எல்லாமே வந்து பிரயோகம் பண்ணுறச்சே கற்றுக்கணும். தனியாக குருமுகமாக பிரயோகம் பண்ணுறச்சே கற்றுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இழைச்சி சாத்த வேண்டிய பொருட்களில் நிறைய வஸ்துக்கள், நிறைய கட்டைகள் உண்டு. இதில் அகில் கட்டை வரும், அகருன்னு சொல்கிறோம் இல்லையா, அகில் கட்டை வரும். சாமானிய சந்தனத்துக்கு, அபிச்சாரத்துக்கு அகில் நினச்சின்றக்கூடாது.
இந்த காதிர கந்தம் அப்படின்னே உண்டு. அது வந்து நிறைய உள் சூக்ஷ்மங்கள்லாம் நிறைய இருக்கு. அது வந்து பிரயோகம் பண்றவாளுக்கு புரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த கருங்காலி கட்டைங்கிறது செவ்வாய்க்கு இங்கே வந்துருவோம், படத்துக்கு வந்துருவோம். செவ்வாய்க்கு உரித்தான சமித். ஜனங்கள் என்ன பண்றதுன்னா, இப்ப கருங்காலி மாலையை போட்டுண்டா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்துடும், எல்லாமே நடந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு பிலீவ்னஸ், ஒரு விஸ்வாசத்தா, நம்பிக்கை இருக்கு. மாலை போட்டதுனால மட்டுமே நடந்துருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அவளுடைய ஜாதகம் என்ன பேசுறது, தசாபுக்தி என்ன சொல்றது, அவளுடைய கர்மவினை என்ன இருக்கு, 100 விஷயங்கள் இருக்கு. அவ கைகொண்டு இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன. ஆனா இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஒரு மாலை வந்து என்னை மாத்திடாதாங்கிற ஒரு ஏக்கம் ஜனங்கள் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால இது வந்து ஒரு ருத்ராட்சம் மாதிரியோ துளசி மணி மாதிரியோ என்ன இப்போ இன்னும் சொல்ல போனால் இந்த ரத்த கந்தம் இருக்கு இல்லையா, செஞ்சந்தனம், அதில் வந்து மணி பண்ணிக்கலாம். அதில் மணி பண்ணினோம்னால் அம்பாளுடைய ஜபத்துக்கு உதவும். அதேமாரி துளசி மாலை வந்து விஷ்ணு ஜபத்துக்கு உதவும். அப்புறம் வந்து ருத்ராட்சம் சிவ தபஸுக்கு உதவும். இதெல்லாம் மந்திரசாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். கஜதந்த மணிகின்னு உண்டு. என்னது? யானையினுடைய தந்தத்தை மணி மாதிரி உருட்டி கோத்து அது மாலையாக பண்ணுவாங்க போல் இருக்கு. நான் புஸ்தகத்துல தான் படிச்சிருக்கேன். இது வந்து அப்போ கஜதந்த மணிகி எதுக்கு உதவும்? கணபதியினுடைய ஜபத்துக்கு உதவுன்னு வச்சுக்கோங்களேன். மாதிரி அந்த உபாசனா பண்றவா இந்த காஷ்டங்களை வச்சுண்டு அந்த அதில் ஜபம் பண்ணலாம், அதை அரைச்சி அந்த சுவாமிக்கு சாத்தலாம் அப்படிங்கிறத பொறுத்த விஷயமே ஒழிஞ்சு திடீர்னு ஒரு மாலையை போட்டுக்கிறதுனால இந்த மாலைக்கெல்லாம் இல்லாத ஒரு பவர் அந்த மாலைக்கு வந்துடும் அப்படின்னா அது புரியாமை அல்லது அதுலேருந்து ஒரு அதீதமான நம்பிக்கை அப்படி தான் சொல்லலாம். சரி, காதிர சமித் இங்கே கருங்காலிங்கிறது நீங்கள் சொன்னதுனால அது சம்மந்தப்பட்ட உலகத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து சொன்னேன். காதிர சமித் அவருடையது, கருங்காலி சமித்து செவ்வாய்க்கு உரித்தான சமித்து. அப்புறம்
மேஷவృశ్చికயோः அதிபதிः
தெரிஞ்சதுதான், மேஷராசியும் விருச்சிக ராசியும் அவருக்கு உரித்தான ராசிகள். அப்புறம் மேஷ விருச்சிகையோ அதிபதி. அப்புறம் அடுத்தது
குருவர்க்க சந்திரப்பிரியா.
குருவர்க்க சந்திரப்பிரியா. குரு நமக்கு தெரியும் வியாழ பகவான், அர்க்கஹா யாரு?
சூரியன்,
சூரியன், சந்திரன் சந்திர கிரகம். இந்த மூன்றும் செவ்வாய்க்கு நண்பர்கள். குருவர்க்க சந்திர பிரியஹா, குருவையும் அர்க்கனாகிய சூரியனையும் சந்திரனையும் தனது நண்பராக கொண்டவர். மீண்டுமே சொல்றேன், ரெண்டு வீடியோலையும் சொன்னதுதான். கிரகங்களுக்கும் சத்ருத்துவம் மித்ரத்துவம் பகைமை நட்பு அப்படிங்கிறது கிரகங்களுக்கும் உண்டு. அப்போ ஒரு கிரகம் ஒரு கிரகத்துக்கிட்ட நண்பனா இருக்கும், இன்னொரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பகைவனா இருக்கும். நேற்றுக்கு அசத்ருகுன்னு சந்திரனுக்கு பார்த்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எதிரியே இல்லாதவர் என்று சந்திரனுக்கு வந்தது. இவர் அப்புறம் வந்து ரொம்ப பிடித்த கிரகம் என்ன அப்படின்னு நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் மித்திரன் லிஸ்ட்டை சொல்றார், அடுத்தது பின்னாடி வரும் பாருங்க. அதுல மித்திரன் லிஸ்ட்டை சொல்றார் யாரு? குருவும் அர்க்கனும் சந்திரனும் குரு பகவானுக்கு மிக பிடித்தமான கிரகங்கள் அப்படின்னு இதுல வருது. அப்புறம்
ஞாரி.
ஞாரிஹி, ஞஹா என்று சொன்னால் புதன்னு அர்த்தம். ஞஹா ஏகாட்சர நிகண்டுகுன்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அமரகோஷம் தான் தெரியும். அமரகோஷம் மாதிரியே சம்ஸ்கிருதத்திலேயே நிறைய நிகண்டுலாம் உண்டு. ஷட்தரிசன நிகண்டுகுன்னு ஒன்று உண்டு. என்ன 6 6 6 6 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஷட்தரிசன நிகண்டுகு அப்படின்னு பேர். அது மாதிரி ஏகாட்சர நிகண்டுகுன்னே ஒரு நிகண்டு இருக்கு. அதுல வந்து ஒரு எழுத்துக்கு உண்டான பெயர்கள்லாம் வரும். அதுல ஒரே எழுத்துல யார் யாரெல்லாம் குறிக்கலாம். அக்ஷரம்ங்கிறது வேற, ஆனால் அக்ஷரமே வந்து பொருளை தரக்கூடிய வாக்கியமா மாறும். அப்படி வந்து ஏகாட்சரத்துல என்ன பொருளை குறித்த சொற்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது தனியாக ஒரு நிகண்டு இருக்கு. ஏகாட்சர நிகண்டு, ஷட்தரசன நிகண்டுன்னு நிறைய நிகண்டு இருக்கு. இப்போ அமரகோஷம் படிக்கிற நீங்க முன்னாடி உபோத்காதத்தில் படிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான நிகண்டு இருக்குன்னு அதில் போட்டிருக்கும். சம்ஸ்கிருத மொழிக்கு எத்தனை வகையான நிகண்டுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது இதை போட்டிருக்கும். இல்லை ஏகாட்சர நிகண்டுல பார்த்தீங்கன்னா ஞஹா அப்படின்னால் அறிவாளி, பண்டிதன், படிப்பாளி அப்படின்னு போட்டிருக்கோம். அப்புறம் புதன் அப்படின்னு போட்டிருக்கோம். சித்தாந்தத்தில், சைவ சித்தாந்தத்தில் படிக்கிறச்சே வித்யேஸ்வராளுக்கு ஞஹா என்று பொருள். இங்கே வந்து புதன் அர்த்தம். ஞாரிஹி அப்படின்னா ஞஸ்ய அரிஹி ஞாரிஹி. அப்போ என்ன அர்த்தம்? புத பகவானை தனது எதிரியாக கொண்டவர். மித்ரன் லிஸ்ட், ஃப்ரெண்டு லிஸ்ட் முன்னாடி வந்துருத்து, ஃப்ரெண்டில் ஃப்ரெண்ட் லிஸ்ட் வந்துருத்து. இப்போ என்னது பின்னாடி வருது? எது? எனிமி லிஸ்ட். அதில் ஒரே ஒருத்தர் தான் வர்றார், புதஹா ஞாரிஹி அப்படின்னு சொல்றார். அப்புறம்
ஞாரி ஷத்ரிஷுபப்ரத.
திரும்பவும் சொல்லுங்க.
ஞாரிஹி ஷத்ரிஷுபப்ரதஹ.
ஷத்ரி சுபப்பிரதஹா. 6லயும் 3லயும் இருந்தார்னால் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்னா நன்மையை செய்வார் இல்லையா? 6ஆம் இடம் ஒரு ரொம்ப ஃபேவரபிள் பிளேஸ் இந்த பிளானட்டுக்கு. அது மாதிரி 3ஆம் இடம் த்ரிசுபப்பிரதஹா. 3ஆம் இடத்திலும் அமர்ந்தாலும் கூட கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்? நன்மையை செய்வார் அப்படின்னு அர்த்தம். 6 மறைவிடம்னு சொல்லுவாங்க. அது வந்து 3 அர்த்த மறைவிடம் சுப கிரகங்களுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜாதகம் பார்க்கறச்சு, கோச்சாரமும் ஜாதகமும் வேற வேறு. கோச்சாரம் பார்க்கறச்சே டிஃப்ரெண்ட் படும். அதில் எதெல்லாம் சுபம்னு சொன்னதோ அதெல்லாம் இதில் அசுபம்னு வரும் ஸ்தான பலத்துக்கு. இதில் எதெல்லாம் அசுபம்னு சொல்கிறதோ அதெல்லாம் அதில் சுபம்னு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதில் 4ல் ஒரு கிரகம் இருந்ததுனால் அது வந்து ரொம்ப கொண்டாடும். என்ன கேந்திரத்தில் ஒரு கிரகம் ஏறிடுத்துன்னு. இங்கே வந்து 4ல் உட்காந்து அர்த்தாஷ்டமம்னு சொல்லுவோம் குருவுக்கும் சனிக்கும். என்ன பலன் மாறுபடும். அது மாதிரி தான் இங்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஜனன ஜாதகத்தில் 3லயும் 6லயும் கிரகங்கள் உட்காந்தா பெரிய பலம்னு சொல்றதுக்கு இல்லை, மறைஞ்சு போயிட்டுன்னு அங்கே சொல்லுவா. இங்கே 6ல் கிரகம் உட்கார்ந்தா பலம் அடையும், அது கோச்சார விதின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 6 3 ஆகிய இடங்களில் அமரக்கூடிய செவ்வாய் நற்பலன்களை தருவார், நல்குவார்னு என்ன சொல்றது. அப்புறம் வசுதா தாத்தா, வெரி குட். அவர் பூ மைந்தன், பூமி சுதன் அப்படிங்கிறதுனால வசுதான்னா பூமின்னு பேர் இல்லையா? வசுதா, வசுந்தரா, பூமிஹி, க்ஷிதிஹி, அவனிஹி. அவனிதனிலே பிறந்து பாடல் வருதா? அவனிஹினாலும் என்ன அர்த்தம்? பூமி தான் அர்த்தம் இல்லையா? அவனிஜஹா அப்படின்னால்
பூமியில்
யாரு? செவ்வாய்க்கு உண்டான பேர். பூமிஜஹா, அவனிஜஹா, க்ஷிதிஜஹா அப்படின்லாம் வருது. க்ஷிதிதனயா அப்படின்னு பேர். க்ஷிதிதனய திவசே சுபானின குர்யாத்தும்பர் பராசரர். செவ்வாய்க்கிழமையில எந்த நன்மையும் பண்ணாத அப்படின்னு வரும்போது சொல்லுவார். அப்போ க்ஷிதிதனய திவசே சுபானின குர்யாத் அப்படிம்பர். மாதிரி இதெல்லாம் பூமிக்கு உண்டான பெயர்கள். வசுதா, வசுந்தரா, பூமிஹி அப்படின்லாம். வசுதா தாத்தா என்று சொன்னால் பூமியை தரக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப பூமி காரகன்னே பேர் உண்டு கிரகத்துல செவ்வாய். அதனால ஒரு கிரகம் நிறைய விஷயங்களை பண்ணும். அதுதான் கிரக காரகத்துவம் அப்படின்னு ஒன்று பாடம் சொல்லி கொடுப்பாங்க ஜோதிஷம் படிக்கிறச்சு. ஸ்தான காரகத்துவம், கிரக காரகத்துவம்னு ரெண்டு உண்டு. அதுல முதல்ல சொல்லி கொடுக்கக்கூடியது கிரக காரகத்துவம் அப்படிங்கிறது தான். அதுல வந்து என்னென்ன பலன்கள் என்னென்ன கிரகங்கள் செய்யும் அப்படின்னு வரும். அதுல வசுதா தாத்தான்னு ஒன்று மட்டும் தான் வருது. இப்போ செவ்வாயினுடைய காரகத்துவம் வாசிக்கிறியா? செவ்வாய் என்னென்னலாம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் அவுட் இருக்கு. அதை கேளுங்க. அதை
செவ்வாய்க்குரிய காரகத்துவங்கள்: சகோதரம், வீரதீர பராக்கிரமம், வெட்டுக்காயம், நெருப்புக்காயம், மனை, வீடு விற்பனை தொழில், ரியல் எஸ்டேட், பவள வியாபாரம், திருட்டு, விபத்துக்கள், கராத்தே, சிலம்பு, குத்துச்சண்டை, சர்க்கஸ், செங்கல் சூளை, பட்டறைகள், உணவு விடுதிகள், சுரங்கம், மின்சார சுரங்கம், மின்சார காரியம், சிற்பிகள், ரத்தம், அரசு வேலைகள், அரசியல் தொடர்பு, விரோதிகள், பேராசை, அதீத காமம், நடத்தை தவறுதல், வறட்சி, அவப்பெயர், ஆயுத பயிற்சி, பூமி, கோபம், யுத்தம், வெறுப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், கடன், சோரம் போதல், படைத்தலைமை, பகைமையுணர்ச்சி, அதிகாரம், விதவை பெண் தொடர்பு, அற்பாயுள், உற்சாகம், துடிதுடிப்பான தன்மை, வீரியம், சாமர்த்தியம், துணிச்சல், அடங்காத தன்மை, விடுதலையுணர்வு, தண்டனை அளித்தல், பிளவை நோய், மண் சம்பந்தமான பொருள்கள், ஏவல், பில்லி சூனியங்கள், மாயமந்திரங்கள், செம்பு, சிவப்புக்கல், துவரை, பவழம்.
எத்தனை பாயிண்ட் வருது மொத்தம்?
மொத்தமா 43 50 வருது.
50 பாயிண்ட் வருது. இதில் வந்து அதான் மேலோட்டமாக சொல்கிறேன் மேலோட்டமாக சொல்கிறேன்னு ரெண்டு வீடியோலையும் சொன்னேன், கவனிச்சிருப்பீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா இன்னும் டீப்பாக டெப்த்தாக போக வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து ஜாதக அலங்காரம் தமிழ் புஸ்தகம், அதில் இருக்கக்கூடிய அந்த கிரக காரகத்துவத்திலேருந்து எடுத்து படிச்சிருக்கார்.
50 பாயிண்ட் இருக்கு. இந்த 50ஐயும் ஒரு கிரகம் பண்ணும். ஒரு கிரகம் என்ன தரும்னால் இந்த 50ஐயும் பண்ணும். இதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னா ஸ்தானகாரகத்துவம்னு ஒன்று இருக்கு. அதுல இந்த 50 பாயிண்ட் இருக்கக்கூடிய இடம், தரக்கூடிய கிரகம், அந்த பாயிண்ட், அந்த பலன் இருக்கக்கூடிய இடம் ரெண்டும் தான் வந்து ஜாதகத்துல பேசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உண்டு. அப்ப செவ்வாய் வந்து வசுதா தாத்தா, பூமியை தரக்கூடியவர் மாத்திரமல்ல, பூமி பிரபிருதி, பூமி முதலாய எல்லா விதமான இவர் படித்த எல்லா விதமான வளங்களையும் செவ்வாய் நல்கக்கூடியவர், அளிக்கக்கூடியவர் அப்படின்னு பொருள். அதனால ஒரு ஜாதகம் எடுத்துன்னு ஒருத்தர் வரார் அப்படின்னு சொன்னோம்னால் அவருக்கான பலன் வந்து இந்த 50ஐயும் நினைவு வச்சுக்கணும், 9 50ஐயும் நினைவு வச்சுக்கணும். என்னது? சூரியனுக்கு 50, சந்திரனுக்கு 50, ஒன்று 52 போகும், 60 கூட போகும் பாயிண்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே அந்த கிரகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை விட முக்கியமான நினைவு வச்சுக்க வேண்டியது ஸ்தானம் இல்லையா? இப்போ வந்து எங்கள் அப்பா நன்னா இருப்பாரா, எங்கள் அப்பாவுக்கும் எனக்குமான உறவு எப்படி இருக்கும்னு ஒரு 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 ஜாதகம் கேட்குறாருன்னா அது சூரியனை பார்க்கணும், உடனே 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். இது மாதிரி வந்து 9ஆம் இடத்தில் தந்தை, 9ஆம் இட தந்தை காரகன் சூரியன் அப்படின்னு இப்படி மேட்ச் பண்ணி சொல்றதுக்கு சொல்றேன். இப்போ 3ஆம் இடம் பூமி, 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பூமிங்கிறதுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர் செவ்வாய் அப்படின்னு அர்த்தம். இப்போ நிறைய பாயிண்ட் படிக்கணும்னு வச்சுக்கலாம். வசுதா தாத்தா, பூமி தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு, அதனால பாயிண்ட்டை நிறைய மனசுல ஏற்றிக்கணும். அப்பதான் வந்து நமக்கு ஜாதகம்லாம் சொல்ல வரும். 50 பாயிண்ட் செவ்வாய் பண்ண இதுவே இன்னும் கூட இது வந்து கலெக்ட் பண்ண முடியும் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். இது மிக முக்கியமான அல்லது லௌகீகமாக மக்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை கிரகங்கள் வைத்திருப்பதை சொல்லியிருக்கார்கள். இதையும் தாண்டி இந்த கிரகங்களுக்கான இதில் சொல்ற சமயத்தெல்லாம் அதில் வரல இல்லையா? காதிரம் அந்த கருங்காலி சொல்லியிருக்கா? இல்லை. தன்மாத்திரைகள் உண்டு, கந்தரச ரூபஸ்பரிச சப்தங்கள் அது உண்டு. அதுக்கப்புறம் வந்து வர்ணம் உண்டு, நிறைய இருக்கு. என்ன என்ன கலர் அந்த கிரகம் இல்லையா, அதுக்கு பிடிச்ச பக்ஷ்யம் என்ன, அது மாதிரியான வாகனம் என்ன, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த கிரகம் செய்யக்கூடிய விஷயத்தை மட்டும் தொகுத்து எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, வசுதா தாத்தா என்று சொன்னால் பூமியை அருளக்கூடியவர், அவர் பூமி காரகன்னு அர்த்தம். யாரானும் ஒரு பூமி வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? அவருடைய செவ்வாயுடைய அனுகிரகம் இருக்கணும். கட்டின வீடா இருந்தால் அதுக்கு சுக்கிரன். வெறும் வந்து ரிக்த பூமியாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு செவ்வாய் தான் அதற்கான காரகத்துவம் அப்படின்னு அர்த்தம். நிறைய இதில் சொல்லலாம். இந்த அளவுல புரிஞ்சுங்க போறோம். பூமி காரகன் அப்படிங்கிறதுனால வசுதா தாத்தா. அப்புறம் என்ன வருது?
குஹாதீஸ்வரா.
குஹாதீஸ்வரஹா. Very good. நேத்திக்கு சொன்னோம், கிரகங்கள் என்பவை தேவாம்சமாக தேவதாம்சமாக தோன்றினவை அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் சுவாமிக்கு வந்து சுவாமி அம்சமாக தோன்றினவர் சூரியன், அம்பாளுக்காக சந்திரன். நேத்தி இல்லையா, கௌரி அர்ச்சையா தர்ப்பிதகான்னு நேத்தி படிச்சோன்னு நினைக்கிறேன். அப்ப குஹாதீஸ்வரஹான்னு வேற வார்த்தையில வருது. அப்ப வந்து அதிஷ்டான தேவதை அதீஸ்வரன் யாரு என்று சொன்னால் இவருக்கு வந்து சுப்பிரமணியர் அப்படிங்கிறதுனால நீங்க அதிதேவதா பிரதிதேவதா வரும்போது பிருத்திவி கஷேத்திரபாலன்னு வரும் அவருக்கு, ரிக்குகள்லேயே அதான் வரும் அவர். ஆனால் செவ்வாய் அம்சமாக தோன்றியவர் சுப்பிரமணியர் அம்சமாக தோன்றினவர் செவ்வாய் அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கணும்? செவ்வாயிட்டேருந்து சுப்பிரமணியிட்ட போகக்கூடாது. சுப்பிரமணியர் அவர்கிட்டேருந்து ஜனிச்சவர் ததம்சமா தோன்றினவர் தான் செவ்வாய் அப்படின்னு அர்த்தம். அப்போ முருகப்பெருமானை வழிபட்டோம் என்று சொன்னால் செவ்வாய்க்கு உகந்ததாக அது அமையும். செவ்வாய் போறலை அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானை வழிபடலாம். குஹாராதனை என்பது நமக்கு வந்து செவ்வாயினுடைய தோஷங்களை நீக்கி செவ்வாய் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய அசுப பலன்களை எல்லாம் நீக்கி நல்ல பலன்களை அருள வல்லது முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். குஹாதீஸ்வரகாங்கிறதுக்கு பொருள் சொல்லியாச்சு. அடுத்தது பாரத்வாஜ குலோத்பவஹா, பாரத்வாஜ குலே ஜாத்தஹா உத்பவஹா உற்பன்னஹா இத்தியர்த்தஹா. புரியுறதா? அவர் வந்து அவருக்கு கோத்திரம் என்ன? பாரத்வாஜ கோத்திரம். சூரியனுக்கு கோத்திரம் காஷ்யபம். ஆத்திரேய கோத்திரமா சந்திரனுக்கு? அப்புறம் பாரத்வாஜ கோத்திரம் செவ்வாய்க்கு. அதுக்கப்புறம் அருணருச்சிஹி இல்லையா, சிவந்த நிறமுடையவர் அப்படின்னு அர்த்தம். சூரியனும் செவ்வாயும் சிகப்பு நிறத்திற்கு சொந்தக்காரர்கள். இந்த ரெவ்வண்டா ரெவ்வண்டா வரும் பார்த்தீங்கன்னா. நீங்கள் வந்து சந்திரனும் சுக்கிரனும் ஒத்து போகும் எல்லா விஷயங்கள்லையும், சூரியனும் செவ்வாயும் ஒத்து போகும் எல்லா விஷயங்கள்லையும். நீங்கள் கிரக காரகத்துவம்லாம் ரொம்ப டீப்பாக படிக்கிறச்சே அதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அவருக்கு என்ன படிச்சோம்? சூரியனுக்கு வந்து என்ன கலர் சொன்னோம்? அருணருச்சிங்கிறத வேற ஒரு வார்த்தையில சொன்னோமே, வெரி குட், ரத்த கிரணஹா அப்படின்னு சொன்னோம். இங்கே அருணருச்சிஹி அப்படின்னு வருது. அப்பனால் சிவந்த நிறத்தை தனதாக்கி கொண்டவர். அவருக்கு சிகப்புங்கிறது செவ்வாய்க்கு ரொம்ப பிடிக்கும், பிரீதி அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஏதாதிருஷ குணசம்பன்னஹா பௌமஹா சதா மங்களம் குர்யாத் இத்தியர்த்தா. இப்பேற்பட்ட குணப்பண்புகளோடு இயல்புகளோடு கூடியிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நமக்கு நன்மையை அருள்வாராக என்று கேட்கறது. அதனால எல்லா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சொன்னதுதான் இது. வந்து அந்த திரிகோணத்தை போட்டு பூஜை பண்ணிக்கலாம். செவ்வாய் போறலை அப்படின்னு சொன்னால், பூமி வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு ஒரு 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 பத்திரம் கையெழுத்து போட போகிறோம், இல்லைன்னா ஒரு லேண்டை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னப்ப என்னன்னா, ஏதான ஒரு தீமை நிகழ போகிறதுன்னா தான் வந்து கிரகத்துக்கிட்ட போகிறது அப்படிங்கக்கூடிய அந்த அந்த தன்மை, அந்த எப்படி சொல்றது, அந்த இயல்பு நம்மள்ட்ட வந்துடுது. இந்த ப்ராக்டிஸ் அப்படி பண்ணிட்டுட்டோம் இல்லையா? நவகிரகத்தை போய் வழிபடணும் அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கணும், அப்பதான் நவகிரக வழிபாடு அப்படின்னு ஆயிடுது. அப்படி இருக்கக்கூடாது. கிரகங்கள் என்பவை வெறும் தோஷத்தை நீக்குவதற்காக மாத்திரம் குடிகொண்டு அருளுபவை அல்ல. அது வந்து நன்னா இருக்கிறச்சையும் பூஜை பண்ணணும். அப்பதான் அது நாம தாழும் பொழுது, நாம வந்து நம்மளுடைய வீழ்ச்சியின் பொழுது, நமக்கு இடர்கள் ஏற்படும் பொழுது அந்த கிரகம் கூடுதலாக நம்ம மேல அருள் தன்மை பொழியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால செவ்வாயை வந்து ஏதோ செவ்வாய் திசை போறலை அப்படி இல்லைன்னா செவ்வாய் அது ஆகலை அப்படின்னா மாத்திரம்தான் வழிபடணுங்கிறது கிடையாது. நன்னா இருக்கும் பொழுதும் வழிபடலாம். அப்போ வந்து அதனாலதான் சந்தியாவந்தனங்கள்ல ஆதித்யம் தர்ப்பயாமி, சோமம் தர்ப்பயாமி சொல்றோமா. அதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், சந்தியாவந்தனத்தை ஒழுங்கா பண்ணினாலே நவகிரக தோஷம் அண்டாது. சந்தியாவந்தனம் ஒழுங்காத பண்ணாதவாளுக்கு தான் நவகிரக தோஷம் அதிகமாக பீடிக்கும் இல்லையா? அப்ப நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம அனுபவிச்சே ஆகணும். அதுதான் வந்து சித்தாந்தம் சொல்றது, அந்த ஊழ்வினைன்னு சொல்லும். அதனுடைய வீரியத்தை குறைச்சி தரக்கூடிய ஆற்றல் வந்து கிரகங்களுக்கு அதுக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுக்கு உண்டுன்னு எடுத்துக்கலாம். அதனால திருக்காலமும் சந்தியாவந்தனம். அப்ப நம்ம எத்தனை தடவை சூரியனுக்கெல்லாம் திருப்திப்படுத்துறோம்? மும்மூணு தடவை இல்லையா? காலம்பரை, மத்தியானம், சாயரட்ச. அப்ப 3 தடவை கிரகங்களுக்கு தர்ப்பணம் பண்றோம், ஜலாஞ்சலி பண்றோம். அப்படின்னா அந்த கிரகம் எப்படி முக்காலமும் தொழும்பொழுது அவனை வந்து கை விட்டுடுமா என்ன? இல்லையா? கை விடுறதுன்னா இவன் முக்காலமும் தொழலைன்னு அர்த்தம். சந்தியாவந்தனத்துல ஏதோ பிழை, அல்லது அந்த சந்தியாவந்தனமே பண்ணாத இருந்த சந்தியாவந்தனத்துல பிழை வருதுங்கிறதால சந்தியாவந்தனமே பண்ணல அப்படின்ற சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கா எல்லாரும். ஸோ சந்தியாவந்தனத்தை கரெக்டாக அதில் உபயோகப்படுத்தக்கூடிய வஸ்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகாம்சமாகவே வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நித்தியப்படி நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஜலம் சந்திரனும் சுக்கிரனும் அதிபதி இல்லையா? ஜலத்தை தொட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், சந்தியாவந்தனம் பண்ணுறோம். பாத்திரங்கள் வச்சுக்கிறோம், தாமிரம், ரஜத்தம், பைத்தளம், பித்தளை பாத்திரம் இதெல்லாம் வச்சுக்கிறோம். அந்த உலோகங்களுக்கு கிரகங்கள் அதிபதியாக வருது. தர்பையை யூஸ் பண்ணுறோம், அதுக்கு கேது அதிபதியாக வருவார் இல்லையா? நிறையா சொல்லலாம், எல்லாமே சொல்லிட்டு போகலாம் வச்சுக்கோங்களேன். வெள்ளி தாம்பாலம் வச்சுக்கிறோம், அது சுக்கிரன் அதிபதியாக வருவார். இல்லை நான் வந்து தாமிரம் தான் வச்சுக்கிறேன்னா அதுக்கு சூரியன் அதிபதியாக வருவார். உபயோகப்படுத்தக்கூடிய நீர் முதற்கொண்டு அதுக்கு வைத்து இருக்கக்கூடிய பாத்திரங்கள், உபகரணங்கள் எல்லாமே கிரகமயப்பட்டவை. இந்த காரகத்துவம் ஏதோ ஒரு கிரகத்துக்கிட்ட தானே இருக்கு. தாமிரம்னா சூரியன் அப்படிதானே இருக்கு. அப்ப இந்த பொருட்களை கை கொண்டு உபயோகப்படுத்தி அதனதன் மந்திரங்களை சொல்லி தர்ப்பணாதிகளை பண்றச்சே, ஜலாஞ்சலி கொடுக்கறச்சே அந்த கிரகம் வந்து இயற்கையிலேயே அது வந்து நமக்கு சுபத்தன்மையாவே மாறிடும். நம்ம ஜாதகம் கெட்ட நேரமா இருந்தாலும், நமக்கு தசாபுக்திகள் சரியில்லைனாலும் அந்த தீமையினுடைய டென்சிட்டி, அதனுடைய அளவை குறைத்து, அதனுடைய அடர்த்தியை குறைத்து அந்த தீமை லாகவப்படுத்தி தரக்கூடியது கிரகங்களினுடைய. நிறைய பேர் என்ன கேட்டுடுறா, கிரகத்துக்கு பூஜை பண்ணினா எதுவும் நடக்காதன்னா லஞ்சம்னு நினைச்சுன்னு கேட்கறான். நீங்க வந்து நவகிரக பூஜை பண்றீங்களே பண்ண சொல்றீங்களே சுவாமி, அப்ப வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒரு காரியத்தை சாதிச்சு கொடுக்கக்கூடிய மனிதனுக்கும் பூஜை புனஸ்காரங்கள் என்கின்ற லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு துர்பலன்களை சுப பலன்களாக மாற்றி தரக்கூடிய கிரகங்களுக்கும் what is the different அப்படிங்கக்கூடிய கொஸ்டின் வருது. அது விபரீத புரிதல். நாம மனிதனுக்கு தரக்கூடிய சுல்கம், சுல்கம்னா என்ன அர்த்தம்? லஞ்சம், வரி இல்லையா? அது மாதிரி வந்து கிரகங்களுக்கு தரக்கூடிய பூஜைன்னு வந்து அது வந்து நம்ம வந்து விகல்பார்த்தம், விபரீதார்த்தம் புரிஞ்சுன்ற கூடாது.
அது வேற, இது வேற. நாம கிரகங்களுக்கு நித்தியமே அந்த கிரகங்களை வழிபட்டுட்டே இருந்தோம்னு சொன்னோம்னால் ஆபத் காலங்களில் போய் நிற்கிறச்சே அந்த கிரகங்கள் வந்து உடனே என்னன்னு கேட்கும் இல்லையா? ஆபதி கிம் கரணீயம் ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாகா என்று சொல்வார்கள். அப்போ நாம செய்யக்கூடிய பூஜைகள்லேயே கிரகத்துக்கு உண்டான நித்தியாராதனா இருக்கு, தினப்பூஜை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சினோன்னு சொன்னா இதெல்லாம் ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தாலே அந்த கிரகம் போறல இந்த கிரகம் போறலங்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை வந்து நாம வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்? சந்தியாவந்தத்தில் தான் அந்த கிரகத்தை முக்காலமும் என்ன பண்றோம், தொழுகிறோம் இல்லவா? உபஸ்தானங்கள் வாயிலாக சூரியனை தொழுகிறோம் இல்லையா? ஆரோக்கியம் பாஸ்கரா திச்சேதுன்னு வாக்கியம் வரும். நோயே வராது. சந்தியாவந்தனம் பண்றவனுக்கு நோய் வருமா? வரவே வராது. ஏன்? ஆரோக்கியத்தை தரக்கூடியவர் அவர்தான். அதனால வந்து அவரை முக்காலமும் தொழும் பொழுது மித்திரசரணி சொல்லும் பொழுதும் இது மாதிரியான சந்தியாவந்தன மந்திரங்களை சொல்லி அவரை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறச்சே முக்காலமும் தொழுகிறச்சே அவர் வந்து நோயற்ற தன்மையை தானே தருவார், பிணியற்ற தன்மை தானே நமக்கு தருவார். அதையும் மீறி பிணி வருது என்று சொன்னால் அந்த வழிபாட்டில் ஏதோ குறை இருக்கு, அப்படி இல்லைன்னா அதை சரியாக நாமெல்லாம் பண்ணலை அப்படின்னு அர்த்தப்படுத்திக்கணும். இது வந்து கிரகங்கள் வாயிலாக அப்படியே நவகிரக கிளாஸ்ன்னு டிராவல் பண்ணுறக்கூடாது. இதை வந்து என்ன பண்ணிக்கணும்னா அடிப்படையை பலப்படுத்திக்கணும். நம்மளுடைய ஆச்சார அனுஷ்டானங்களை தபஸை பலப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த கிளாஸை யூஸ் பண்ணிக்கணும். அப்போ சந்தியாவந்தனங்களை கரெக்டாக பண்ணி அதில் வரக்கூடிய மந்திரங்களை ஸ்வரபேதம் இல்லாமல் அக்ஷர சுத்தியோட கரெக்டாக உச்சாரணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தனுக்கு கிரக தோஷங்கள் அண்டாது. குறிப்பாக நோய் என்பது அண்டவே அண்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த சித்தாந்த வியாக்கியாவுக்கு போனாலும் அந்த சித்தாந்த பத்ததி கர்த்தாக்களினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அவ சந்தியாவந்தனத்தில் தேவதைகள் என்னென்ன, சாவித்ரி காயத்ரி ஆதி தேவதைகளை முதற்கொண்டு இது வந்து இந்த தேவதை கிடையாது, இது எங்களுடைய தேவதையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் பிராதிநித்தியம் தான் அப்படின்னு சொல்லுவா. அதுல இருந்தா சாக்தமாகட்டும் சைவமாகட்டும் சௌரமாகட்டும் லீர் எடுத்துன்னு போய் பரபிரம்மத்தினுடைய பிராதிநித்தியம் தான் இது. சகல நிஷ்கலம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த சகல நிஷ்கல கோட்பாடு எல்லா சமயங்களுக்குமே வரும். சாக்தம்னா அம்பாளுடைய சகலம் தான் சந்திரன் சூரியன், நிஷ்கலம் பராசக்தி. சைவத்துல என்ன சொல்றது, நிஷ்கலஸ்து சிவஸ்மிருதா அப்படின்னு இல்லையா? சகலஸ்து சகலன் சூரியன், நிஷ்கலமாக கூடியவன் பரமேஸ்வரன் என்று வரும். இது எல்லா வைஷ்ணவர்களுக்கும் இதே மாதிரி தான் அவர்கள் பொருள் சொல்வார்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாதொரு வியாக்கியா கர்த்தாக்களும் சித்தாந்த வியாக்கியா கர்த்தாக்களும் எங்க இருந்து துவங்குவாங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படையிலிருந்தே எங்க வழிபாடு தான் இருக்குன்னு. அப்ப நிராகரணம் பண்ண முடியாத, பரித்தியஜனம் பண்ண முடியாத ஒரு கிருத்தியம் அப்படின்னு சொன்னா அது என்னது?
சந்தியாவந்தனம். அதை ஒழுங்கா பண்ணினாலே கிரகபாதை அப்படிங்கிறது அண்டாது. அதனால இவ்வளவு காரகத்துவங்கள் செவ்வாய்க்கு இருக்கு. இப்பேற்பட்ட செவ்வாயை ஒரு பூமி வாங்க போகிறோம், ஒரு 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 லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஏதேனும் ஒரு நமக்கு ஒரு ஒரு தீரம் பராக்கிரமம்லாம் வந்ததே, நம்ம வந்து தைரியசாலியாக இருக்கணும், பராக்கிரமசாலியாக இருக்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னோம்னால் அந்த திரிகோணத்தை போட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு நாம் வந்து நித்தியமே நாம் வந்து அவரை வந்து ஆராதனை பண்ணிவிடும் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணாம்சங்களை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது திண்ணம். அதனால இப்பேற்பட்ட செவ்வாயை வணங்கி நாம் எல்லாம் செவ்வாயினுடைய அருளை பெறுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஸ்லோகம் சொல்லுங்க.
भौमो दक्षिणदिक्त्रिकोणनिलयो वन्तीपतिः कादिरः प्रीतो वृश्चिकमेषयोरधिपतिर्गुर्वर्गचन्द्रप्रियः न्यारी शत्रुशुभप्रदश्च वसुधा दाता गुहाधीश्वरः भारद्वाजकुलोद्भवोऽरुणरुचिः कुर्यात् सदा मङ्गलम्।